இன்றைக்கி சிம்பிளான ஒரு அறுவடை. நிறைய காய்கறிகள்லாம் பறிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே டிஃபன் பண்ணியாச்சு. ஒரு பொரியலுக்கு மட்டும் அவரைக்காய் வந்து கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. மதியானத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பால் அவரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. நான் மொச்சை பயிறு அப்படின்னு நினச்சிட்டேன், ஏன்னா எனக்கு இதை பற்றி தெரியல. அப்புறம் டிசம்பர் பூக்கள் வந்து இப்போ நிறைய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணு செடியுமே ஒரே கலர். நான் கூட ஒன்று ரெட் கலர் நினச்சேன், கடைசியில் நான் ஏமாந்தே போயிட்டேன். மூணுமே வந்து இதே ப்ளூ கலரில் தான் டிசம்பர் பூ. அதுவும் வந்து பறித்து எடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் போல் பச்சை மிளகாய் அதையும் பறித்து எடுத்தாச்சு. நிறைய பச்சை மிளகாய் கொத்து கொத்தாக இருந்துச்சு. கோழிகள் விடுறதே இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்றது, தக்காளியும் சாப்பிட்றது. இவங்களை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா செடிக்கு வந்து உயிர் இல்லாமல் போயிடும். அதனால் அடுத்து ஏதாவது கோழிக்கு ஏதாவது கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா செடிகளை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ரிங் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். டெய்லி இவ்வளோ டிசம்பர் பூ கிடைக்கிது. அதை அப்படியே தூக்கி என் பொண்ணு தலையில் வச்சு விட்றது. ஒரு நாளைக்காவது நம்ம தலைக்கு குளிச்சுட்டு டிசம்பர் பூ வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம் இந்த வாரத்தில் எப்படின்னு சொல்லிட்டு.